ஓம் ஸ்ரீ கருமாரி அன்னையே போற்றி. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். மாரியம்மா நீலியம்மா சூலியம்மாவே! கருணைக்கு பேர் கொண்ட தேவியம்மாவே! மாரியம்மா நீலியம்மா சூலியம்மாவே! கருணைக்கு பேர் கொண்ட தேவியம்மாவே! மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. வேற்காடு நின்றாடும் கருமாரியே! ஏற்பாயே என் பாடல் திரிசூலியே!)2
வேற்காடு நின்றாடும் கருமாரியே! ஏற்பாயே என் பாடல் திரிசூலியே!)2 மாரியம்மா நீலியம்மா சூலியம்மாவே! கருணைக்கு பேர் கொண்ட தேவியம்மாவே! மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. சிவபாகம் நின்றாடும் சிவகாமி நீதானே! மாங்கல்ய பலம் வேண்டும் பரமேஸ்வரி!)2 சிவபாகம் நின்றாடும் சிவகாமி நீதானே! மாங்கல்ய பலம் வேண்டும் பரமேஸ்வரி!)2 துணையாக துணையிருக்கும் அருள் மாரியே! துணை வாழ வாழ்வளிக்கும் கருமாரியே!)2 துணையாக துணையிருக்கும் அருள் மாரியே! துணை வாழ வாழ்வளிக்கும் கருமாரியே!)2 கைத்தலம் பற்றிய கணவனின் ஆயுளை காத்திடும் பத்மினியானவளே! காலமெல்லாம் திரு குங்குமம் ஏந்திட கருணை அளித்திடும் சக்தியளே! கண்யனாகிய கணவனை காத்திடும் கண்மணியே கருணாகரியே! ஜெய ஜெய ஓம் எனும் பாட்டு வினோதினி ஜெயமருளும் கருமாரியளே! மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே. கருமாரி என்கின்ற திருநாமம் கொண்டாயே! கருவாகி வருவாய் என் ஜெகதீஸ்வரி!)2 கருமாரி என்கின்ற திருநாமம் கொண்டாயே! கருவாகி வருவாய் என் ஜெகதீஸ்வரி!)2 உருவாகி எழுவாய் என் கருவோடுவே! உயிர் பாலை தான் பருகத் தரும் மாரியே!)2 உருவாகி எழுவாய் என் கருவோடுவே! உயிர் பாலை தான் பருகத் தரும் மாரியே!)2 பாவ வினைகளை தீர்த்திடு பாலக சந்திரதாரிணி ஆனவளே! வான்மொழி பேசிட மகிழ்ந்து குலாவிட வந்தருள் பூரணியானவளே! பிள்ளை எனும் ஒரு நல்வரம் ஈன்றிட பூத்தருள் காரணியானவளே! ஜெய ஜெய ஓம் எனும் பாட்டு வினோதினி ஜெயமருளும் கருமாரியளே! மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் விழிவாசலிலே!) மங்கள குங்கும சந்தன மஞ்சளில் நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் வெளிவாசலிலே!) வேற்காடு நின்றாடும் கருமாரியே! ஏற்பாயே என் பாடல் திரிசூலியே!) வேற்காடு நின்றாடும் கருமாரியே! ஏற்பாயே என் பாடல் திரிசூலியே!) மாரியம்மா நீலியம்மா சூலியம்மாவே! கருணைக்கு பேர் கொண்ட தேவியம்மாவே! மாரியம்மா நீலியம்மா சூலியம்மாவே! கருணைக்கு பேர் கொண்ட தேவியம்மாவே! மங்கள குங்கும சந்தன மஞ்சளி நின்று துளங்கிடும் சக்தி மனோகரி வந்திடு வந்திடு என் வெளிவாசலிலே! வந்திடு வந்திடு என் வெளிவாசலிலே.